இங்கே பார்த்தீங்களா, தீபாவளி வந்துடுச்சு. நம்ம வந்து நிறையா ஸ்வீட்டு செய்யலாம், ஆனால் பட் தெரியாது. ஆனால் சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செய்யணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கேன். மினி ஜாங்கிரி செஞ்சால் என்னென்னு தான் தோணுச்சு. அந்த ஐடியாவில் வந்தது தான். அது ரொம்ப ஈஸியாக நம்ம ஆரம்ப நிலையில் ஸ்வீட்டே செய்ய தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா நானே ட்ரை பண்ணி சூப்பராக செஞ்சுட்டேன். அதை தான் வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஜாங்கிரி உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மினி ஜாங்கிரி செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் சின்ன கிளாஸில் வெள்ளை உளுந்து எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சியில் போடுறத விட கிரைண்டரில் போட்டோம்னா பெஸ்ட்டுங்க. மாவு சூப்பராக இருக்கும். ஊறினதுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து கிரைண்டரில் போட்டேன். தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நடுத்தரமாக பார்த்து மாவை அள்ளிக்கங்க. மாவை எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஸ்பூனை வச்சுட்டோ இல்லை ஒரு கரண்டியை வச்சுட்டோ நல்லா கலக்கி விட்டுருங்க. நான் மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேங்க. அரிசி மாவு வேணாலும் போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். ஃபுட் கலர் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணியாரக்கல்லில் தான் நான் வந்து ஜாங்கிரி செய்ய போகிறேன். இப்போ அந்த மெத்தடில் தான் செஞ்சால் தான் நம்ம ஃபஸ்ட் டைம் செய்கிறப்ப வந்து அந்த மினி ஜாங்கிரி வந்து சூப்பராக கரெக்டாக வரும். பணியாரக்கல்லில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றாமல் கொஞ்சோண்டு கேப் விட்டு எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் வந்து பால் கவர் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் தான் மாவை ஃபுல் பண்ணிவிட்டு மூணே சுற்று அந்த குழியில் வந்து மூணே சுற்று சுற்றுனீங்கன்னா அப்படியே சூப்பராக அச்சு பிசுறாமல் அழகாக ரவுண்டு ஷேப்பில் வருதுங்க. நானே எதிர்பார்க்கல, அந்தளவுக்கு சூப்பராக வந்துச்சு. ஏ எந்த கவராக வேணாலும் எடுத்துக்கோங்க, பாலித்தீன் கவர், அது உங்கள் இஷ்டம்தான். சூப்பராக வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் குடிக்கலை. அழகாக வந்து அந்த ஸ்டிக்காலேயே பணியார ஸ்டிக்காலேயே அப்படி திருப்புனீங்கன்னா சூப்பராக திரும்பிக்குது. கஷ்டமே பட தேவையில்ல, அழகாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க. அப்படியே சிம்லேயே வச்சுருந்து ரொம்ப ஹை இதில் கொடுத்துறாதுங்க. சிம்லேயே வச்சுருந்து அழகாக திருப்பி போட்டு ஒவ்வொன்றா எடுத்துட வேண்டியதுதாங்க. இந்த ஸ்டிக்காலேயே குத்தி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடுது. எண்ணெயை தட்டிட்டு மாற்றிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஜீரா ரெடி பண்ணணும். நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். ஜீரா ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுப்போம். எந்த கிளாஸில் வந்து நான் உளுந்து எடுத்தேனோ அதே கிளாஸாலேயே வந்து ஒரு கிளாஸ் ஜீனி போட்டுக்கிறேன். ஒரு கிளாஸ் ஜீனிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏலக்காய் தட்டி போட்டுக்கிறேன். அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வச்சிங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே வந்து அப்படியே சிறப்பாக மாறிடும்.
தீயில வச்சு.
ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கொஞ்சம் பிசு பிசுன்னு வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, நான் கொஞ்சம் ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கலருக்காக தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒயிட்லேயே கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜாங்கிரியை போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான்.
எனக்கு வந்து முப்பத்தி நாலு ஜாங்கிரி கிடச்சிச்சு, சின்ன சின்னதாக. ஒரு கிளாஸ் மா உளுந்துக்கு வந்து முப்பத்தி நாலு கிடச்சிச்சு. இதை அப்படியே அந்த பாகில் போட்டு ஒரு பரட்டு, அந்த சூட்டோடவே அது வந்து ஃபுல்லாக வந்து இழுத்துக்கும். அவ்வளோதான், ரொம்ப வச்சுருக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறினாலே போதும். அப்படியே வடிகட்டிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க மினி ஜாங்கிரி. இதுக்காக போய் நம்ம இவ்வளோ காசு செலவு பண்ணி பேக்கரியிலலாம் வாங்கினோம்னு யோசிக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இட்லி மாவு அரைக்கிறப்பவே அந்த உளுந்து மாவு அரைத்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. ஃபஸ்ட் டைம் செஞ்ச மாதிரியே இல்லை, ரொம்ப அடிக்கடி செஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராக ஜீராலாம் ஊறி இருந்துச்சு. நான் உடனே எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் லேட்டாகவும் சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஜாங்கிரி சூப்பராக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நன்றிங்க.